அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ நெல்லிக்காயில் ரெண்டு விதமாக பண்ண போகிறோம். ஒன்று ட்ரை நெல்லிக்காய், இன்னொன்று நெல்லிக்காயில் சிரப்பு. அதுக்கு நான் இப்போ 2 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவி அதை தண்ணி இல்லாமல் தொடச்சி இட்லி சட்டியில் தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நெல்லிக்காயை ஒன்று ஒன்றா போட்டு அடுக்கி வச்சு நம்ம அதை ஆவியை கட்டி வேக வைக்க போகிறோங்க. வெந்ததும் அதை எடுத்தோம்னா இப்படி தாங்க இருக்கும். இட்லி பாத்திரத்தில் வெந்ததும் நெல்லிக்காய் அழகாக இப்படி பூ மாதிரி வெந்து போயிருக்கும். வெந்து நெல்லிக்காய் ஆறாக பிரியும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நெல்லிக்காய் பிரியுதுன்னு. கொட்டை தனியாக வந்துடும், சதை தனியாக வந்துருங்க. இப்படி காய் பிஞ்சு பிஞ்சு போகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நடுவில் இருக்க காம்பை மட்டும் கிள்ளிட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அழகாக தனித்தனியாக ஒரு ஒரு நெல்லிக்காய் சொலை மாதிரி வருங்க. அழகாக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. ஒன்று ஒன்றும் தனித்தனியாக தெரியும். ஒரு இதுக்கு 6 துண்டு அழகாக வருங்க. இதை அப்படியே கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைக்கணும். லைட்டாக தொட்டோம்னா கையில் அந்த ஈரப்பதம் ஒட்டாத அளவுக்கு நம்ம காஞ்சி கையில் எடுத்துக்கணுங்க. நம்ம 2 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். இதுக்கு 2 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணுங்க. இதை நல்ல ஈரமில்லாத ஒரு பாத்திரத்தில் இந்த நாட்டு சர்க்கரையை நம்ம அப்படியே கொட்டிக்கணுங்க. பாருங்கள், ஈரமே கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அதை மாதிரி போட்டுக்கணும் நம்ம. இப்போ நான் அதை ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம நெல்லிக்காயும் இதில் போடணுமில்ல. இப்போ கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டுக்கணும். ஒரு லேயர் வர்ற மாதிரி உள்ளுக்குள்ளே நெல்லிக்காயை போடணும். திரும்பவும் நாட்டு சர்க்கரையை போடணும். திரும்பவும் நெல்லிக்காயை போடணும். இப்படி மாறி மாறி நெல்லிக்காயும் நாட்டு சர்க்கரையும் மாறி மாறி போட்டுகிட்டே இருக்கணும். போட்டு பாருங்கள், அதே மாதிரி மாறி மாறி போட்டுகிட்டே இருக்கணும். போடும்போது ஈரம் மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரம் படக்கூடாது. இனி போட்டோன்னே அதை அப்படியே சம்படத்தில் மூடி ஒரு நாள் ஃபுல்லாக நைட் அப்படியே வச்சிடணுங்க. வச்சுட்டு மாடியில் போயிட்டு அதுக்குள்ளேருந்து எடுத்து தனியாக காய போடணும்.
பாருங்கள், சர்க்கரை எப்படி உருகி தண்ணி மாதிரி இருக்குது. இதை அப்படியே மாடியில் கொண்டு போய் காய போடணுங்க. தனித்தனியாக ஒன்று ஒன்றா விடாமல் காய போடணும். ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்ச பிறகு திரும்பவும் அந்த நெல்லிக்காய் எடுத்து அதே தண்ணிக்குள்ளே, சர்க்கரை தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடணும். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம 4-5 நாள் செய்யணும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியை நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துடணும். இப்போவும் ஒரு பொட்டு தண்ணி கூட அந்த சிரப்பில் படவே கூடாது. இதை நெல்லிக்காய் சிரப்பு ஜூஸ் அப்படின்னு நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு மாதம் வச்சுருந்தாலும் இது கெட்டே போகாது. நெல்லிக்காயை நல்லா ட்ரையாக காய வச்சு எடுத்துக்கணும். இந்த சிரப்பை நம்ம ஒரு மாதம் 2 மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம், கெட்டே போகாது. நல்லா தொடச்சி பாட்டிலில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு இருக்கிற பாட்டிலை எடுத்து நம்ம ஊற்றி மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். 15 நாள் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை, எதுவும் ஆகாது. ட்ரை நெல்லிக்காய் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதை அப்படியேவும் சாப்பிட்லாங்க, இல்லைன்னா தண்ணியில் கலந்தும் குடிக்கலாம். கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கா மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த ட்ரை நெல்லிக்காயை வாயில் ஊற வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.